Welcome to Tamil Jobs Insider YouTube channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ ரீசெண்டாக நம்ம தமிழ்நாட்டில் வெளிவந்திருக்க ஒரு சூப்பரான பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷனை இளநிலை உதவியாளர் உட்பட இரண்டு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. இனிஷியல் சேலரியை இருபத்தொன்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் பேசிக் பே மட்டுமே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் எக்கச்சக்கமாக அலவன்சஸும் இருக்கும். ஸோ அலவன்சஸ்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு மந்த் சேலரி உங்களுக்கு முப்பத்தையாயிரத்துக்கு மேலே கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா போஸ்டிங்ஸும் பர்மனன்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். நம்ம தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு வேரியஸ் பிளேசஸில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்க நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தெட்டு மாவட்டத்தை சார்ந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எலிஜிபிள். இதோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் எலிஜிபிலிட்டி பற்றின டீட்டெயில்ஸ் இப்போ நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் இந்த சேனலுக்குள்ளே முதல் முறையாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பல் ப்ரெஸ் பண்ணி ஆல்கிற நோட்டிஃபிகேஷனில் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் கொடுக்குற எல்லா கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே உங்கள் ஃபோனுக்கே நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிரும். இந்த ரெக்ரூட்மெண்ட் ரிலேட்டடான apply link and notification link எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கான மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் வேர் ஹவுசிங் கார்ப்பரேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நவரத்ன கம்பெனி தான், மத்திய அரசு நிறுவனம், அதாவது பர்மனெண்ட்டான மத்திய அரசு நிறுவனம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Ministry of Consumer Affairs Food and Public Distribution Department கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்மனெண்ட் போஸ்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்ட் ரிவ்யூ வீடியோ தான். எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான் போஸ்ட் பண்ணுறோம். இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறது உங்களோட சொந்த விருப்பம், ஓகேங்களா? ஸோ இதில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே வேரியஸ் டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் உங்களுக்கு நிறைய லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் எல்லாம் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை, அம்பத்தூர், சிதம்பரம், குரோம்பேட், கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, ஓசூர், கும்பகோணம், மாதவரம், மதுரை, மன்னார்குடி, மூலப்பாளையம், நாகர்கோயில், ராயபுரம், சிங்கநல்லூர், தாம்பரம், தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, உடுமல்பேட், விருதுநகர், விருகம்பாக்கம், கல்மண்டபம் இங்கெல்லாம் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் junior personal assistant, junior executive அப்படின்னு சொல்லி இரண்டு விதமான பதவிகள் ரெக்ரூட் பண்ண போகிறாங்க. ஜூனியர் பர்சனல் அசிஸ்டண்ட்டுக்கு உங்களுக்கு பதினாறு வேக்கன்சிஸ் இருக்குது. You are கேட்டகரிக்கு எட்டு வேக்கன்சிஸ், எஸ்சிக்கு ரெண்டு, எஸ்டிக்கு ஒன்று, ஓபிசிக்கு நாலு, இடபிள்யூஎஸ்க்கு ஒன்று, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு ரெண்டு வேக்கன்சிஸ், பிடபிள்யூடி கேட்டகரிக்கு ஒரு வேக்கன்சிஸ்ன்னு சொல்லி கம்யூனிட்டி வாரியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேலரி பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் பேசிக் பே சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் அலவன்சஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க.
ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தொன்பது வயது வரைக்கும் இருக்காங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவில் ராஜபாக்ஷா போஸ்ட், இதுக்கு ஆறு வேக்கன்சிஸ் இருக்குது. யூஆருக்கு ஐந்து, ஓபிசிக்கு ஒன்றுன்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. சேம் சேலரி தான், இருபத்தொன்பதாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் வரைக்கும் பேசிக் பே இருக்கும். இது இல்லாமல் அலவன்சஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். அதாவது நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழுலேருந்து நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழு இந்த டேட்குள்ளே பிறந்தவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Minimum age limit eighteen years, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Junior Personal Assistant போஸ்ட்டுக்கு online test, skill test, document verification இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் உங்களுக்கு டைப்பிங் அண்ட் ஸ்டெனோகிராஃபி ரிலேட்டடாக ஸ்கில் டெஸ்ட்டு இருக்கும், ஓகேங்களா? ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாக்ஷா போஸ்ட்டுக்கு உங்களுக்கு online test, document verification, so இது மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட்டு இருக்காது ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் போஸ்ட்டுக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் நவம்பர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பெய்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நவம்பர் பதினைந்து தான் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் அடிக்கடி செக் பண்ணிக்கிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இங்கே கொடுத்துருக்காங்க. இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப், ஓகேங்களா? ஸோ ஆல் இண்டியன் சிட்டிசன்ஸ் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள், தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட க்ரூஷியல் டேட் பார்த்திங்கன்னா நவம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த டேட்குள்ளே அவங்க கேட்குற எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Junior Personal Assistant இந்த போஸ்ட்டுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா கிராஜுவேஷன் இன் எனி டிசிப்ளின் சொல்லியிருக்காங்க. நீங்கள் arts, science, B E, BTech, BCom, B B A இந்த மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதோட அவங்க சொல்லியிருக்க மாதிரி ஒன் இயர் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? அந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா office management and secretarial practice ரிலேட்டடாக அல்லது அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் வந்து ஒன் இயர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஷார்ட் ஹேண்டு தெரிஞ்சிருக்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பார்த்தீங்கன்னா eighty words per minute in இங்கிலீஷில் வந்து ஷார்ட் ஹேண்ட் ஸ்பீடு இருக்கணும். Forty words per minute English வந்து டைப்பிங் ஸ்பீடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே கேட்கல, ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள். அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜபாக்ஷா இந்த போஸ்ட்டுக்கு கிராஜுவேஷன் அவங்க சொல்லியிருக்க மாதிரி இங்கிலீஷ் வந்து மெயின் சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும், ஹிந்தி வந்து விருப்ப பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது நீங்கள் டிகிரி அல்லது டிப்ளமோ வந்து படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான், ஓகேங்களா? பிஏ ஹிந்தி பண்ணி படிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்குமே ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள், தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். எந்தவித எக்ஸ்பீரியன்ஸும் தேவையில்லை, ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஒர்க்கிங் நாலேஜ் இருக்குது அப்படின்னா இந்த போஸ்ட்டுக்கு அந்த ஸ்கில் வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜாக எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லியிருக்க ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜில் ரிலாக்ஸேஷன் இருக்குது. மேக்ஸிமம் டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தால் ப்ளஸ் ஃபைவ் இயர்ஸ் போட்டுக்கலாம். நீங்கள் முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த போஸ்ட்டுக்கு எலிஜிபிள். ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் ப்ளஸ் த்ரீ இயர்ஸ், நீங்கள் முப்பத்தி ஓரு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். பிடபிள்யூடி கேட்டகரியாக இருந்தால் டென் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது, நீங்கள் முப்பத்தி எட்டு வயது வரைக்கும் இருக்கவங்க எலிஜிபிள். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீட்டெயில்டாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த ஜாபுக்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்ன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உங்களுக்கு Junior Personal Assistant போஸ்ட்டுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் நூற்றி எண்பது மார்க்குக்கு நடக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிங் ஹிந்தி லாங்குவேஜஸில் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனிங்கில் இருபது கொஸ்டின்ஸ் இருபது மார்க்குக்கும், கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் இருபது கொஸ்டின்ஸ் இருபது மார்க்குக்கும், data analysis and interpretation and quantitative aptitude இதில் உங்களுக்கு நாற்பது கொஸ்டின்ஸ் நாற்பது மார்க்குக்கு இருக்கும். ஜென்ரல் அவேர்னஸில் முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் முப்பத்தஞ்சு மார்க்குக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜஸில் முப்பத்தஞ்சு கொஸ்டின்ஸ் முப்பத்தஞ்சு மார்க்குக்கும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன் அபிலிட்டிஸில் டிஸ்கிரிப்டிவ் டைப் டெஸ்ட்டு ரெண்டு கொஸ்டின்ஸ் முப்பது மார்க்குக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டரை மணி நேரம் உங்களுக்கு இதோட எக்ஸாம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ மினிமம் குவாலிஃபையிங் மார்க் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ராஜ்பாக்ஷா இந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ் இரநூறு மார்க்குக்கு எக்ஸாம் எக்ஸாம் நடக்கும். மூணு மணி நேரம் எக்ஸாம் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் இருக்கும். முக்கியமாக உங்களுக்கு ரீசனிங் அண்ட் கம்ப்யூட்டர் ஆப்டிடியூடில் முப்பது கொஸ்டின்ஸ் முப்பது மார்க்குக்கு இருக்கும். Data analysis and interpretation and quantitative ஆப்டிடியூடில் முப்பது கொஸ்டின்ஸ் முப்பது மார்க்கு. ஜென்ரல் அவேர்னஸில் இருபது கொஸ்டின்ஸ் இருபது மார்க்கு. இங்கிலீஷ் லாங்குவேஜஸ்லையுமே இருபது கொஸ்டின்ஸ் இருபது மார்க் இருக்கும். ப்ரொஃபஷ்னல் நாலேஜ் அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின்ஸ் ஐம்பது மார்க்கு. ப்ரொஃபஷ்னல் நாலேஜில் டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது இங்கிலீஷ் ஹிந்தி டு இங்கிலீஷ் வந்து ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுற மாதிரி ஃபுல்லி ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். ரெண்டு கொஸ்டின்ஸ் ஐம்பது மார்க்குக்கு உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த போஸ்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா minimum qualifying mark forty percentage mark வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே ஹிந்தியில் தான் நடக்கும். பட் ஆன்லைன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் உங்களுக்கு நிறைய லொக்கேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய own photograph, own signature, left hand thumb impression, hand written declaration இதெல்லாமே என்ன சைஸில் இருக்கணும், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், என்ன கலர் பெனில் நீங்கள் அதை ரைட் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி வந்து ஏ டு இசட் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸஸுமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா S C, S T, P W D category, ex serviceman, women கேண்டிடேட்ஸ்க்குலாம் application fees கிடையாது. ஆனால் இன்டிமேஷன் சார்ஜஸ் இருக்குது. So intimation charges five hundred rupees சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் பெய்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இவங்களை தவிர்த்து மற்ற எல்லாருமே you are category, E W S, O B C இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் எட்நூற்றம்பது ரூபா, இன்டிமேஷன் சார்ஜஸ் ஐநூறுரூபா சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா பெய்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஃபீஸுமே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப ஆன்லைன் மோட்லேயே பெய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. டீட்டெயில்டாக நீங்கள் இதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முக்கியமாக ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு ஃபோன் நம்பர், மெயில் ஐடி எல்லாமே வேலிடான டீட்டெயில்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது, படித்து பாருங்கள்.
ஸோ இந்த ஜாபுக்கான ஆன்லைன் எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் தமிழ்நாட்டிலிருந்து அப்ளை பண்ணுறவங்களுக்கு சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, சேலம், திருநெல்வேலி, வெள்ளூர் இந்த லொக்கேஷன்ஸில் நீங்கள் இதோட எக்ஸாம்ஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும், என்ன சைஸ், என்ன ஃபார்மேட்டில் இருக்கணுங்கிற மாதிரி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்ஸ் டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க விண்ணப்பிச்சுக்கோங்க. Thank you so much and bye.